24 வயசு 25 வயசு ஆயிடுச்சா? கல்யாணம் பண்ணிக்கோங்க. நிச்சயதார்த்தம் ஆகுதா? ஃபோன் நம்பரெல்லாம் பரிமாறிக்காதீங்க. கல்யாணம் நடக்கிறது இல்லை. எல்லாம் பேசி முடிஞ்சிருதா? இதுக்கப்புறம் இந்த பொண்ணோட இந்த பையனோட என்ன வாழ்க்கைன்ட்டு விட்டுறது. உன் இருப்பையும் உன்னையும் மரியாதை செய்கின்றவர்களுடைய கரத்தை பிடித்துக்கொள். இரண்டு பேரும் ஒருவருக்கொருவர் மரியாதை செய்து கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கை குடும்பம் என்கின்ற நிறுவனமாக வளர்ந்து முன்னேறும். முன்னால் இருக்கின்றவர்களை குற்றவாளியாக தீர்ப்பது என்கின்ற முடிவிலேயே முன்னால் இருக்கின்றவர்கள் கேள்விகளால் அடுக்கிக் கொண்டிருக்கிறார்கள். பெரியவர்களுக்கு நான் சொல்லுவது ஒருவேளை புரியாமல் இருக்கலாம். விவாகரத்து என்பது எவ்வளவு மனவலி கொண்ட ஒரு பிரிவோ அதை விட மேலான பிரிவு தான் பிரேக்கப் என்கின்ற பிரிவு. இந்த குழந்தைகளுக்கு அது 7-8 தடவையாவது வாழ்க்கையில் திருமணம் என்ற பந்தத்திற்குள் வருவதற்குள் நிகழ்ந்து விடுகிறது. மனம் சிதிலமடைந்து இருக்கின்ற பொழுது எப்படி அவர்கள் குடும்பம் என்ற நிறுவனத்தை கட்டி தூக்கி எழுப்புவார்கள்? கொஞ்சம் ஒழுகலாறுகளை, கொஞ்சம் அறம் சார்ந்த விஷயங்களை, கொஞ்சம் வள்ளுவத்தை, கொஞ்சம் கம்பராமாயணத்தை, கொஞ்சம் திருக்குரானை, கொஞ்சம் பைபிளை சொல்லித்தான் தாருங்களேன்.